இன்னைக்கு மாறி வரக்கூடிய வேகமான பொருளாதார சூழல்ல வேலையின்மைங்கிறது அதிகரிச்சுட்டு வருது. அப்ப இந்த வேலையின்மையை அதிகரிப்பை தடுக்கிறதுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி ஏதாவது ஆல்டர்னேட்டிவா ஒரு திட்டம் முன்வைக்குதா?
இல்ல, வேலையின்மையை ஒழிப்பதற்கு வேலை கொடுப்பது என்பதுதான் வழி. அதற்கு தேவையான முறையில் உள்ள தொழில் கொள்கை என்பது இந்தியாவில் இருக்கணும். இன்னைக்கும் விவசாயத்தை சார்ந்ததாக இருக்கு. எதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நகரத்துக்கும் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க? விவசாய வேலை என்பது பாதுகாப்பானதாக இல்லை, அல்லது பயனுள்ளதாக இல்லை, லாபம் தரக்கூடியதாக இல்லை. அந்த விவசாய தொழில் என்பது லாபகரமாக நடத்துவதற்கு அரசாங்கம் சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதுதான் 2020ல இருந்து நடந்த போராட்டம். MSP, minimum support price, குறைந்தபட்ச விலை. அப்ப அந்த மாதிரி விவசாயிகளுக்கு கொடுப்பது, தொழில்ல அதிகபட்சமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில். அதனாலதான் பெரும் தொழில்களும் பகாசுர நிறுவனங்களும் என்பதை விட MSME என்று சொல்லக்கூடிய நடுத்தர ரக தொழில், சிறு தொழில் அல்லது குறுந்தொழில்கள், இவைதான் இந்தியாவினுடைய உற்பத்தியில இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கும் ஒரு பெரும் மிகப்பெரிய மிக அதிகமான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய துறைகள் எது? இந்த MSMEங்கிற தொழில் தான், துறை தான். ஆகவே அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். நவீன தொழில்கள் வேண்டாம் என்பதல்ல, இதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கொள்கை வேண்டும். தொழில் வளர்ச்சி வேண்டும். அந்த தொழிலில் வேலை செய்யக்கூடியவர்களுடைய குறைந்தபட்ச கூலி உட்பட உள்ள வேலை நிலைமைகள் உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இதையெல்லாம் இருக்கு. தொழில்ல வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய தொழில். அதே மாதிரி விவசாயம், வர்த்தகம். இன்னைக்கு வர்த்தகத்துல பகாசுர கம்பெனிகளுடைய வர்த்தக குவியல் என்பது உள்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக அழித்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மாற்றாம இந்தியாவுக்கு விமோசனம், விடுதலை என்பதெல்லாம் இல்லை. ஆகவே இதை பாதுகாப்பது, நம்ம நாட்டை பாதுகாத்துட்டு தான் நீங்க மற்றவங்களோட உதவிக்கு போகணுமே தவிர, அல்லது மற்றவர்களுக்கு செய்யணுமே தவிர, வெளிநாட்டு மூலதனம் வர்றதையோ தொழில் துவங்குறதையோ நாம எதிர்க்கல. ஆனா உள்நாட்டில் இருக்கக்கூடியதை அழியாமல் பார்ப்பதும் உள்நாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பது என்பதை உத்தரவாதப்படுத்துவதுமான ஒரு கொள்கை தேவை. அதனுடைய பல அம்சங்கள் விரிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. பல அம்சங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம்.